வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற புத்தகம் பீட்டர் ரால்ஸ்டோனோட தி ஜீனியஸ் ஆஃப் பீயிங்.
ஆமா.
நம்மள நாமே எப்படி பாத்துக்கிறோம், இந்த உலகத்தையே எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத மொத்தமா மாத்தி போடக்கூடிய சில ஐடியாஸ் இதுல இருக்கு.
கண்டிப்பா. இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம நம்ம அனுபவத்தையே கேள்வி கேட்க வைக்குது.
வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட முதல் அடியே நம்மள கொஞ்சம் ம், நிலைகுலைய வைக்கும்.
ஆமா.
அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க உணர்றீங்கல்ல ஒரு யதார்த்தம், உங்க முன்னாடி இருக்கிற அந்த உலகம், உங்க உணர்வுகள், எண்ணங்கள், இது எதுவுமே உண்மையான யதார்த்தம் இல்ல.
ம். ஆமா. என்னது?
இது வந்து உயிர் வாழ்றதுக்காக நம்ம மூளை ரொம்ப புத்திசாலித்தனமா உருவாக்குன ஒரு மாய, ஒரு அமைப்புன்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நான் பாக்குறது கேக்குறது எதுவுமே உண்மை இல்லையா?
அப்போ எதுதான் உண்மை?
ஆமா, அதுதான் என் கேள்வி. இந்த புத்தகம் இரண்டு விதமான உலகங்கள பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன், இல்லையா?
ஆமா. முதல் உலகம் உண்மையிலே இருக்கும் பிரபஞ்சம், அது எப்படி இருக்கோ அப்படியே.
சரி.
இரண்டாவது உலகம் நாம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுக்குள்ள உருவாக்கி அனுபவிக்கிற நம்மளோட சொந்த உலகம்.
ஓகே.
இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த முதல் உலகத்தை, அதாவது உண்மையான பிரபஞ்சத்தை நம்மால நேரடியா உணரவே முடியாது.
ஏன் முடியாது? நம்ம கிட்ட கண்கள் இருக்கு, காதுகள் இருக்கு, எல்லா புலன்களும் இருக்குதே.
ரால்ஸ்டன் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். நம்ம புலன்கள் ஒரு உண்மையை தேடுற விஞ்ஞானியோட கருவிகள் கிடையாது.
அப்போ அது என்ன?
அது ஒரு சிப்பாயோட உயிர்காக்கும் கவசம் மாதிரி. அதோட ஒரே வேலை நம்மள இந்த உலகத்துல உயிர் வாழ வைக்கிறது மட்டும்தான்.
ஓ, ஆபத்து எங்க இருக்கு, உணவு எங்க இருக்குன்னு சொல்றதுக்கு மட்டும்தான்.
ஆமா, அவ்வளவுதான். உண்மையை தேடுறது அதோட வேலை இல்ல.
ஓகே, இப்ப புரியுது. அதாவது நம்ம புலன்கள் உண்மைய வடிகட்டி நமக்கு உயிர் வாழ எது தேவையோ அத மட்டும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி காட்டுது.
மிகச் சரியா சொன்னீங்க.
நாம பாக்குறது முழு சினிமா இல்ல.
இல்லவே இல்ல. அதனால தான் நம்ம அனுபவம் எல்லாமே ஒரு செகண்ட் ஹேண்ட் அனுபவம். புத்தகம் இத ஒரு அமீபாவோட பார்வையோட ஒப்பிடுது.
அமீபாவா?
ஆமா, ஒரு அமீபாவுக்கு பிரபஞ்சத்தோட ரகசியம் எல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு எது உணவு, எது ஆபத்துன்னு தெரிஞ்சா போதும். நாமளும் ஒரு வகையில அப்படித்தான் இயங்குறோம்.
சரி, நாம இந்த மாயையான உலகத்தை எப்படி உருவாக்குறோம்? நம்பிக்கைகள், அனுமானங்கள் பத்தி புக் பேசுதே, அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
அருமையான கேள்வி. நம்பிக்கைகள்ங்கிறது, அதாவது பிலீவ்ஸ், நமக்கு தெரிஞ்சே நம்ம உருவாக்கிக்கிற விஷயங்கள். நான் புத்திசாலி, இல்ல என்னால இது முடியாதுங்கிற மாதிரி.
ம்.
ஆனா அனுமானங்கள், அசம்ஷன்ஸ், இதை விட ரொம்ப ஆழமானவை. அதுதான் நம்ம உலகத்தோட அஸ்திவாரம்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நான் ஒருத்தர் இருக்கேன், காலம்னு ஒன்னு நேரா போய்கிட்டு இருக்கு, இடம்னு ஒன்னு இருக்கு, அதுல பொருட்கள் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் உண்மையாதானே தெரியுது.
இதையெல்லாம் நாம கேள்வியே கேட்காம உண்மைன்னு ஏத்துக்கிட்டோம் இல்லையா?
இதெல்லாம் வெறும் அனுமானங்கள் தான், நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் இல்லைன்னு ரால்ஸ்டன் சொல்றார்.
அடேங்கப்பா.
இந்த அனுமானங்கள் தான் நம்மளோட சிறைச்சாலைன்னு சொல்றார்.
நான் என்பதே ஒரு அனுமானம் தானா? இதை கேட்கவே தலை சுத்துது. சரி, இந்த சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? புத்தகம் சில கருவிகளை பத்தி பேசுது.
இருக்கு. இரண்டு முக்கியமான கருவிகளை முன்வைக்குது. முதல் கருவி ஆழ்ந்த சிந்தனை.
கான்டெம்ப்ளேஷன்.
ஆமா, நாம பொதுவா சிந்திக்கிறதுனா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு மேலும் கீழும் யோசிக்கிறது. ஆனா ரால்ஸ்டன் சொல்ற ஆழ்ந்த சிந்தனை அப்படி இல்ல.
அப்போ எப்படி?
நம்ம அறிவுக்கு எல்லை எங்க இருக்குன்னு தெரியுதோ அந்த எல்லையில நின்னு தெரியாததை நோக்கி பயணிக்கிறது.
சரி, இரண்டாவது கருவி என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, இரண்டாவது கருவிதான் இந்த பயணத்தோட திறவுகோல். ஒன்றும் அறியாமை, நாட் நோயிங்கிற நிலைய அனுபவிக்கிறது.
இது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லவே இல்ல, அது அறிவு சார்ந்த விஷயம் இல்ல, இது ஒரு அனுபவ நிலை.
எனக்கு இது சரியா புரியல. ஒரு அனுபவ நிலையா? எப்படி அதை அடைவது?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு புதுவிதமான பழத்தை சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அதை சாப்பிடறதுக்கு முன்னாடி இது ஆப்பிள் மாதிரி இனிக்கும்னு நீங்க நினைச்சிட்டா உங்க நாக்கு அந்த ஆப்பிள் சுவையை தான் தேடும்.
ஆமா, உண்மைதான்.
அந்த பழத்தோட உண்மையான தனித்துவமான சுவையை உங்களால உணர முடியாது. ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிற ஒரு முழுமையான திறந்த மனசோட அதை சுவைக்கும்போது,
அதோட உண்மையான அனுபவம் கிடைக்கும்.
ஆமா, அதுதான் ஒன்றும் அறியாமை நிலை. ரால்ஸ்டன் இத வருவதற்கு ஒரு வெற்றிடம் அப்படின்னு அழகா சொல்றாரு.
அருமையான விளக்கம். அதாவது நம்ம பழைய கண்ணாடிகளை கழட்டி வச்சுட்டு உலகத்தை பார்க்க முயற்சி பண்றது. ஆனா நம்ம மனசு எப்பவுமே ஏதாவது ஒரு லேபலை ஒட்ட துடிக்குமே, இதை எப்படி சாத்தியமாக்குறது?
அதுக்கு தான் புத்தகம் இருப்பியல் கேட்டல் அப்படின்னு ஒரு வழிய சொல்லுது.
எக்ஸிஸ்டென்ஷியல் லிசனிங்.
ஆமா, அதாவது யாராவது ஒரு கருத்தை சொல்லும்போது உடனே நம்ம மனசுக்குள்ள இது சரி, இது தப்பு அப்படின்னு ஒரு தீர்ப்பு எழுதுவோம் இல்லையா?
ஆமா, ஒரு உள்மன நீதிபதி மாதிரி.
அதேதான். அந்த நீதிபதிய கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்லிட்டு அந்த கருத்து என்ன சொல்ல வருதுன்னு எந்த விதமான வடிகட்டியும் இல்லாம அப்படியே உள்வாங்கிறது தான் அது.
சரி, இந்த கருவிகளை வச்சு நாம எதை நோக்கி பயணிக்கிறோம்? இங்கதான் அந்த ஜென் கதை வருதுன்னு நினைக்கிறேன். பத்து காளைகளின் கதை.
ஆமா, அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? நிச்சயமா. இது ஒரு பிரபலமான ஜென் கதை. ஒருத்தன் ஒரு முரட்டுத்தனமான காளைய தேடி போறான், அதோட கால் தடங்களை பாக்குறான், அதை பிடிக்கிறான்.
அப்புறம் அத பழக்கப்படுத்துறான்.
ஆமா, பழக்கப்படுத்துறான். கடைசியில அது மேல ஏறி வீட்டுக்கு வரான். கடைசி கட்டங்கள்ல காளையும் மறைஞ்சிடுது, அவனும் மறைஞ்சிடுறான்.
இதுல காளங்கிறது எதை குறிக்குது? நம்மளோட கோபத்தையா இல்ல அகங்காரத்தையா?
பொதுவா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ரால்ஸ்டனோட பார்வை இங்கதான் வித்தியாசப்படுது.
ஓ,
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலங்கிறது நம்ம கோபமோ அகங்காரமோ மாதிரி நம்மளோட ஒரு பகுதி கிடையாது.
அப்போ
அந்த காலை தான் நம்மளோட முழு அனுபவ களம். நம்ம வாழ்க்கை, நம்மளோட நான்கிற உணர்வு, நம்ம உயிர் வாழும் இயங்கு முறை, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த காளை.
அடடா.
நாம் அந்த படத்துல இருக்கிற ஒரு கதாபாத்திரம் இல்ல, நாமளே முழு படமும் தான். அந்த காளை தான் அந்த படம்.
ஓ, ஓ, அப்போ காளைய தேடுறதுன்னா நம்ம அனுபவமே எப்படி உருவாகுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறது. கலைய பழக்கப்படுத்துறதுனா நம்ம அனுபவத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
சரியா.
மிகச்சரியா. உதாரணத்துக்கு கதையோட மூணாவது படத்துல அவன் முத தடவையா காளையோட பின்பக்கத்தை பாப்பான். அது வரைக்கும் கால் தடத்தை மட்டும்தான் பார்த்திருப்பான்.
ஆமா.
ரால்ஸ்டன் சொல்றாரு, இதுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம முத முதலா ஓ இந்த அனுபவம் எனக்கு தானா நடக்கல, இத உருவாக்குறதுல எனக்கும் பங்கு இருக்குன்னு உணர்ற தருணம்.
அது ஒரு அதிர்ச்சியான முதல் பார்வை.
ஆமா, காளைய பழக்கப்படுத்துறதுன்னா சூழ்நிலைகளால பாதிக்கப்படுறதை நிறுத்திட்டு நம்ம அனுபவத்தை நாமளே உருவாக்குற சக்தி நம்ம கிட்ட இருக்குன்னு உணர்றது.
இந்த நான் இந்த அனுபவம் உருவாகிறதுல மொழிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, இது இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான புதிர்களில் ஒன்று. மொழிங்கிறது வெறும் ஆசைய பரிமாற்றத்துக்கான கருவி இல்ல.
அது ஒரு புதிய யதார்த்தத்தையே உருவாக்குது. ஆ, ஒரு குழந்தை பிறக்கும்போது அதுக்கு நான் என்றோ மற்றவர்கள் என்றோ ஒரு பிரிவினை உணர்வு இருக்காது. எல்லாமே அதுக்கு ஒன்றுதான்.
அப்போ இந்த நான்கிற உணர்வு எப்போ எப்படி உருவாகுது?
ரால்ஸ்டன் ஒரு திகைப்பூட்டும் கருத்தை முன்வைக்கிறார். மொழி எப்போது உருவாகிறதோ அதே கணத்துல தான் நான் மற்றும் மற்றவர் என்ற இரண்டு உணர்வுள்ள உயிர்கள் ஒரே நேரத்துல உருவாகின்றன.
ஒரே நேரத்துல?
ஆமா, மொழிக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு அதோட அம்மா ஒரு நடமாடும் பொருள் தான். பசிச்சா பால் கொடுக்கும் ஒரு பொருள்.
சரி.
ஆனா எப்போ அம்மாங்கிற வார்த்தை வருதோ அப்போ அந்த பொருள் தனக்குள்ளே எண்ணங்கள், உணர்வுகள் கொண்ட ஒரு தனி நபர்ங்கிற கருத்து உருவாகுது.
அட, அதே நேரத்துல தான் நான்கிற உணர்வும் உருவாகுதா?
ஆமா, மற்றவர்களுக்கு ஒரு உள்ளுலகம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிற அதே கணத்துல தான் தனக்கும் அப்படி ஒரு உள் உலகம் இருக்குங்கிற நான் என்ற உணர்வு பிறக்குது.
இது ரெண்டும் ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இது நிரூபிக்க புத்தகம் நம்ம உள்மன உரையாடலை பத்தி ஒரு ஆச்சரியமான கேள்வியை கேட்குது.
என்ன கேள்வி அது?
நீங்க மனசுக்குள்ள பேசும்போது உண்மையிலே யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
என்கிட்ட நானே தான் பேசிப்பேன், வேற யாருக்கிட்ட?
நிஜமாவா? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறதில்ல.
அப்புறம்?
நீங்க எப்பவுமே ஒரு கற்பனையான மற்றவரிடம் தான் பேசிட்டு இருக்கீங்க. அது உங்க நண்பரா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம், அல்லது பொதுவா சமூகமா இருக்கலாம்.
ம், இது இது நிஜம்தான். நான் சில சமயம் தனியா வண்டி ஓட்டும்போது நேத்து ஆபீஸ்ல நடந்த ஒரு வாக்குவாதத்தை மனசுக்குள்ள மறுபடியும் ஓட்டி பார்ப்பேன்.
அப்போ யாரிடம் பேசுவீங்க?
அப்போ நான் எனக்குள்ள பேசிக்கிற மாதிரி தெரியாது, அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட இன்னும் சிறப்பா எப்படி பதில் சொல்லியிருக்கலான்னு பேசிட்டு இருப்பேன்.
புத்தகம் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா அந்த உரையாடல் தான் உங்களை ஒரு தனிப்பட்ட உணர்வுள்ள நான் ஆக தொடர்ந்து நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கு.
அந்த உள்மன உரையாடல் நின்றால்
அந்த நான் என்ற கட்டமைப்பும் வெளிவனாக மாகிடும்.
சரி, மொழி நான் மற்றும் மற்றவரை உருவாக்குது. அப்ப காலம், இடம், பொருட்கள் இதெல்லாம் இதுவும் மொழி உருவாக்குனது தானா? இதெல்லாம் ரொம்ப உண்மையா தெரியுதே.
இங்கதான் புத்தகம் நம்மளை இன்னும் ஆழமான சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது.
இடம், காலம், பொருட்கள் இது எல்லாமே கூட உண்மையான யதார்த்தத்தோட அம்சங்கள் இல்ல.
அவை வெறும் அனுமானங்கள் தானா?
ஆமா, அவை உயிர் வாழறதுக்காக நாம உருவாக்கிக்கிட்ட கருத்தியல் மரபுகள் மட்டும்தான். இருந்தா எப்படி இருக்கும்னு ரால்ஸ்டன் கேக்குறார்.
ஒரு நிமிஷம். என்னால ஒரு பொருளை தொட முடியுது, பார்க்க முடியுது. அது எப்படி ஒரு அனுமானமா இருக்க முடியும்?
இதுல மிக முக்கியமான, நம்ம எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேரான அனுமானம் என்ன தெரியுமா?
என்ன அது?
நீங்கள் ஒரு பொருள் என்பதுதான்.
ஆமா, என் உடல் ஒரு பொருள் தானே.
இந்த அனுமானம்தான் உங்களை இந்த உடலுக்குள்ள வாழ்ற தனிமைப்படுத்தப்பட்ட குறைவுடைய ஒரு உள்சத்தையா உணர வைக்குது.
ம்.
நீங்க உங்களை ஒரு பொருளா பார்க்கறதால தான் உங்களுக்கு ஒரு அளவு இருக்கு, எடை இருக்கு, உங்களை காயப்படுத்த முடியும், உங்களை அழிக்க முடியும், நீங்க முழுமையா இல்ல.
உங்களை நீங்க மேம்படுத்திக்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் வருது.
ஆமா.
ஒரு நிமிஷம் யோசிக்க விடுங்க. நான் ஒரு பொருள் இல்லைன்னு ஒரு கணத்துக்கு நினைச்சு பார்த்தா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? உங்களை மற்ற பொருட்களோட ஒப்பிட முடியாது, உங்களை நீங்க குறைவா நினைக்க முடியாது.
உங்களை மேம்படுத்தணுங்கிற போராட்டமே இருக்காது.
இருக்காது. உங்களை அழிக்க முடியுங்கிற பயம் இருக்காது. உங்க வாழ்க்கையோட அத்தனை போராட்டங்களுக்கும் ஆதாரமே அந்த ஒற்றை அனுமானம்தான்.
நீங்க ஒரு பொருள் இல்லைன்னா
உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்க முடியாது. நீங்க உடலுக்கு உள்ளேயும் உலகம் வெளியேயும் இருக்க முடியாது. அந்த பிரிவினையே காணாம போயிடும்.
இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை. ஆனா இது அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது வேற, அனுபவபூர்வமா உணர்றது வேற. சரி, இதிலிருந்து வெளியே வர ஒரு நடைமுறை வழி இருக்கா?
இருக்கு. அதுதான் புத்தகத்தோட கடைசி பகுதி. நாம நம்ம அனுபவங்களை பார்க்கிற சூழலை, கான்டெக்ஸ்ட மாத்துறது மூலமா நம்ம அனுபவத்தையே மாத்த முடியும்னு சொல்லுது.
சூழலை மாத்துறதா? புரியலையே.
இப்போ நம்ம இயல்பு சூழல் என்ன? சுய உயிர் வாழ்தல்.
Self survival.
ஆமா, நாம பார்க்கற, கேட்கிற, சந்திக்கிற எல்லாத்தையும் அதோட மதிப்பு அல்லது அச்சுறுத்தலின் அடிப்படையில தான் மதிப்பிடுறோம். இந்த மனுஷனால எனக்கு என்ன லாபம்? இந்த சூழல் எனக்கு ஆபத்தா?
இதுல நான் எப்படி ஜெயிக்கிறது? இதுதான் நம்ம மனசோட இயல்பான ஓட்டம்.
ஆமா, அது உண்மைதான். அப்ப புத்தகம் சொல்ற மாற்று சூழல் என்ன?
அதுதான் என்னன்னு கேக்குறேன்.
மாற்றுச் சூழல் அனுபவத்தின் மூலமாக இருத்தல். Being the source of experience.
Being the source of experience.
இந்த சூழலுக்கு நீங்க மாறும்போது உங்க உணர்ச்சிகளும் எதிர்வினைகளும் மற்றவர்களாலேயோ அல்லது சூழ்நிலைகளாலேயோ உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டவை இல்ல.
அப்போ
அவை ஒரு செருங்கிய நோக்கத்துக்காக உங்களால் உருவாக்கப்பட்டவைன்னு நீங்க உணர ஆரம்பிப்பீங்க.
இருங்க, இது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கு. யாராவது என்ன கடுமையா பேசினா எனக்கு கோவம் வருது. அது அவங்க பேச்சால ஏற்பட்ட எதிர்வினை தானே.
அதுதான் நம்ம இயல்பான பார்வை.
அத நான் எப்படி உருவாக்குனேன்னு சொல்ல முடியும்?
அருமையான கேள்வி. சுய உயிர்வாழ்தல் சூழல்ல அவர் என்னை கோபப்படுத்தினார்னு சொல்வீங்க.
இதுல நீங்க ஒரு பாதிக்கப்பட்டவர், விக்டிம். சக்தி அவங்க கையில இருக்கு.
சரி.
ஆனா அனுபவத்தின் மூலமாக இருத்தல் சூழல்ல அவரோட பேச்சை எதிர்கொள்ள நான் கோபம் என்ற உணர்வை ஒரு கருவியா உருவாக்குனேன்னு பாப்பீங்க.
அந்த நோக்கம் என்னவா இருக்கும்? ஒருவேளை என்ன பாதுகாத்துக்கவா, இல்லைனா என்னோட எல்லைய அவங்களுக்கு காட்டவா?
சரியா சொன்னீங்க. நோக்கம் எதுவா வேணா இருக்கலாம். ஆனா நீங்க கோபத்தை உருவாக்குனீங்கன்னு பார்க்கும்போது சக்தி உங்க கைக்கு வந்துடுது.
நான் பாதிக்கப்பட்டவர் இல்ல.
நீங்க உங்க அனுபவத்தோட உரிமையாளர். கோபத்தை உருவாக்குனது நீங்கன்னா அதை உருவாக்காம இருக்கிற சக்தியும் உங்ககிட்ட தான் இருக்கு.
இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மாற்றம்.
ஆமா.
இதுக்கு ஏதாவது நடைமுறை பயிற்சி இருக்கா? மலர் குழந்தை கொள்கை பத்தி புத்தகம் பேசுதே, கேட்கவே வேடிக்கையா இருக்கு.
பேர் வேடிக்கையா இருந்தாலும் விஷயம் ரொம்ப ஆழமானது. அதோட அர்த்தம் ரொம்ப எளிமையானது. மற்றவர்களை அப்படியே எந்தவிதமான தீர்ப்பும் இல்லாம ஏற்றுக்கொள்வது.
அவங்க எப்படி இருந்தாலும் அப்படியேவா?
ஆமா. அவங்க யாரு, என்ன நம்புறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறத பொருட்படுத்தாம அவங்க இருக்கிறபடியே அவங்கள முழுமையா ஏத்துக்கிறது.
இது எப்படி நம்ம சூழலை மாத்த உதவும்?
நாம மற்றவங்கள விமர்சிக்கிறதும் அவங்கள மாத்த நினைக்கிறதும் தான் நம்ம உள்மன போராட்டங்கள்ல பாதிக்கு காரணம். அதை நிறுத்தும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சத்தம் குறையுது.
ம்.
இதோட சேர்ந்து இன்டெகிரிட்டி, அதாவது நம்ம உள் உலகுக்கும் வெளி உலகுக்கும் முரண்பாடு இல்லாம வாழ்றது. உள்ள ஒண்ணு நினைச்சிட்டு வெளியே ஒண்ணு பேசாம உண்மையா இருக்கிறது.
இது நம்மள பத்தின நம்ம பிரிவினை உணர்வு குறைக்குது.
ஆமா, குறைச்சி நாம நம்ம அனுபவத்தோட மூலமா இருக்க உதவுது.
ஓகே, இப்போ ஒரு முழு சித்திரம் கிடைக்குது. சுருக்கமா சொன்னா, நாம ஒரு உருவாக்கப்பட்ட மாய உலகத்துல வாழ்றோம்.
ஆமா.
அந்த மாயைக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய உணர ஒன்றும் அறியாமை மாதிரி கருவிகள் உதவுது.
சரி.
நம்ம அடிப்படை இயக்கச் சூழலை உயிர் வாழ்றதுல இருந்து அனுபவத்தோட மூலமா இருத்தலுக்கு மாத்துறது மூலமா நம்ம வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை நாம கையில எடுக்கலாம்.
மிக சரியா தொகுத்தீங்க. இது வெறும் படிச்சுட்டு போற தத்துவம் இல்ல. இது உங்க சொந்த அனுபவத்தை நீங்களே நேரடியா ஆராய்வதற்கான ஒரு நடைமுறை அழைப்பு.
ம்.
புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க உணர்ற கோபம், சந்தோஷம், துக்கம்னு எதுவுமே நிரந்தரம் இல்ல. அது நீங்க இல்ல. அது ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு போகுது.
அப்போ உண்மையான நீங்கள் என்பது எது?
இந்த கேள்விக்கு பதில நீங்க தான் தேடணும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நம்ம சமூகம், அதோட விதிகள், நல்லது கெட்டதுன்னு நானு நம்புற எல்லா அர்த்தங்களும் கூட ஒரு பகிரப்பட்ட கண்டுபிடிப்பு, ஒரு கூட்டு கற்பனை தான் இந்த புத்தகம் சொல்லுது.
ம்.
இதை நீங்க முழுமையா உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுப்போம். அப்போ மனிதகுலம் வாழ்றதுக்காக ஒரே ஒரு புதிய கொள்கைய, ஒரு புதிய விதியை உருவாக்கும் சக்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்டா அது என்னவாக இருக்கும்? ஏன் அந்த விதியை தேர்ந்தெடுப்பீங்க?